அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to FANZ kitchen. இன்றைக்கி நம்ம மணிக்கணக்காக கால் வலிக்க கை வலிக்க நின்று பாலை சுண்ட காய்ச்சி பால்கோவா செஞ்சு கஷ்டப்படாமல் ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே ஸ்வீட் கடையில் விற்கிறது போல் பர்ஃபெக்டாக 3/4 கிலோ பால்கோவா ஸ்வீட்டு வீட்டிலே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 2 கப்பு மில்க் பவுடர் எடுத்துக்கலாம். 2 கப்பு மில்க் பவுடருக்கு அரை கப்பு சுகரு, அரை கப்பு பால் எடுத்துக்கலாம். நீங்கள் காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் நல்லா காய்ச்சி ஆற வச்ச திக்கான பால் எடுத்துக்கிறேன். இதில் 1/4 கப்பு நெய் சேர்த்துக்கலாம். 1/4 கப்பு நெய்ன்றது ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நெய் வரும். ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து முதல்ல நம்ம இது போல் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது போல் கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாம் ஒன்றா சேர்ந்த உடனேயே நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி இதை ஸ்டவ்வில் வச்சு கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை ஸ்லோவில் வச்சு இது போல் கைவிடாமல் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இது கொஞ்சம் நல்லா உங்களுக்கு பால்கோவா போல் நல்லா திக்காகி வரும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம இது போல் கைவிடாமல் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். ஆக்சுவலாக பாலை சுண்ட காய்ச்சி நீங்கள் பால்கோவா ஸ்வீட் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஆனால் மில்க் பவுடரில் செய்யக்கூடிய ஸ்வீட் பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே இது ஈஸியாக டக்குன்னு உங்களுக்கு திக்காகி உங்களுக்கு பால்கோவாவாக ரெடி ஆகிடும். அதே நேரத்தில் நீங்கள் மில்க் பவுடரில் செய்கிறதுனால டேஸ்ட் உங்களுக்கு எந்த வகையிலையும் குறையாது. ஏன்னா நம்ம மில்க் பவுடரே ஏற்கனவே நமக்கு சுண்ட காய்ச்சி ரெடி பண்ணது தான். இது போல் கொஞ்சம் நல்லா திக்காகி வந்த உடனேயே இதில் நான் ட்ரை நட்ஸ் கொஞ்சம் வச்சுருக்கேன். இந்த ட்ரை நட்ஸை இதில் சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பால்கோவா இது போல் கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் ஒன்றா சேர்ந்து வரும்போது நம்ம நெய் தடவுன ஒரு பிளேட்டில் கொட்டி ஒரு நெய் தடவுன ஸ்பூனில் இதை கொஞ்சம் நல்லா ஈக்குவல் பண்ணிக்கலாம். இது போல் ஸ்வீட்டை ஸ்கொயர் ஷேப்புக்கு நல்லா ஈக்குவல் பண்ணிவிட்டு இது மேலே லாஸ்ட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யை தடவி ஸ்வீட்டை நம்ம நல்லா ஷைனிங் ஆக்கிட்டு இது மேலே நம்ம செஞ்ச ஸ்வீட்டு கடையில் விற்கிறது போல் ரிச்சாக இருக்கணும்னா சில்வர் லீவ்ஸை இது மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். சில்வர் லீவ்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா இது மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது போல் சில்வர் லீவ்ஸ் நல்லா தடவிட்டு கார்னர் பீஸை நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு சென்டர் பார்ட்டை கட் பண்ணிக்கலாம். நாம் எடுத்த 2 கப்பு மில்க் பவுடரில் நமக்கு அரை கிலோலேருந்து 3/4 கிலோ அளவுக்கு நமக்கு ஸ்வீட் கிடைக்கும். நீங்கள் இதை 4ஆக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 16 பீஸ் கிடைக்கும். 2ஆக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 8 பீஸ் கிடைக்கும். நான் இதை 2ஆக கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக இது ஃபங்க்ஷன் டைமில், ஃபெஸ்டிவல் டைமில், இல்லை வீட்டுக்கு யாருனா கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா, இல்லை நாம் யார் வீட்டுக்காவது போகிறதா இருந்தால் ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே ஈஸியாக செஞ்சிடலாம். அல்ஹம்துலில்லா நாம் செஞ்ச மில்க் பவுடர் ஸ்வீட்டு கடையில் விற்கிறது போல் பர்ஃபெக்டாக எவ்வளோ ஈஸியாக வந்துருச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் வீடியோஸ் வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.